வணக்கம். ஜப்பான் தலைநகரம் டோக்கியோ அருகிலுள்ள ஒரு கிராமத்தில் ஒரு பேராசிரியர் HidesaburōUeno என்பவர் வசித்து வருகிறார். அவர் ஒரு கிராமத்திற்கு அருகிலேயே ஒரு நாய்க்குட்டியை கண்டெடுத்து அதற்கு hachiko என்று பெயர் சூட்டி பற்றோடு பாசத்தோடு வளர்த்து வருகிறார். அந்த நாய்க்குட்டியும் இவர் மீது அதீத பற்றில் இவர் எங்கு சென்றாலும் அவர் கூடவே செல்லும் அளவிற்கு வளர்ந்து வருகிறது. இவர் டோக்கியோ எம்பீரியல் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றி வருகிறார். அருகிலுள்ள ஹிபுயா என்ற ரயில் நிலையத்திலிருந்து அந்த பல்கலைக்கழகத்திற்கு தினமும் ரயிலில் சென்று வருகிறார். காலை இவர் கிராமத்திலிருந்து ஹிபுயா ரயில் நிலையத்திற்கு செல்லும் போது அந்த நாய் இவர் கூடவே hachiko வருகிறது. அங்கு ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுத்து விட்டு வீட்டுக்கு போக சொல்கிறார். ஆனால் அது செல்ல மறுக்கிறது. இவர் ரயிலில் சென்று பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிவிட்டு மாலை ரயில் நிலையம் வரும் வரை அந்த hachiko talk அங்கேயே காத்திருக்கிறது. இவர் வந்தவுடன் இவரை கட்டி அணைத்துக் கொள்கிறது. இவர் ஒரு பிரெட் பாக்கெட் வாங்கி கொடுத்து மீண்டும் வீட்டுக்கு அழைத்து செல்கிறார். வீட்டிலும் அவர் கூடவே இருக்கிறது. இது அந்த நாய் இந்த பேராசிரியர் மீது மிகுந்த பற்று பாசத்தோடு பயணிக்கிறது. இது தொடர்கதையாகவே நிகழ்கிறது. ஒரு நாள் காலையில் இதே போன்று அந்த ரயில் நிலையத்தில் விட்டுவிட்டு செல்கிறார். மாலை இவர் வரும் நேரத்தில் காத்திருக்கிறார். அந்த நாய்க்குட்டி காத்திருக்கிறது. ஆனால் அன்று அவர் வரவில்லை. காலம் தாழ்கிறது, பொழுது சாய்கிறது. ஆனாலும் அந்த பேராசிரியர் வரவே இல்லை. நாய்க்குட்டி ஏங்கி அங்கேயும் இங்கும் தவிக்கிறது. அந்த பேராசிரியர் என்ன நிகழ்ந்தது என்பதை விசாரிக்கும் பொழுது அவர் பணியாற்றி கொண்டிருக்கும் போதே மேடையிலேயே சரிந்து விழுந்து இறந்து விடுகிறார். இந்த பேராசிரியர் மீது மிகுந்த பற்று கொண்ட அந்த hachiko அவர் வருவார் வருவார் என்று காத்து கிடக்கிறது. ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, 9 வருடங்கள் அந்த பேராசிரியருக்காக அந்த ரயில் நிலையத்திலே காத்து கிடந்து இறந்து விடுகிறது அந்த hachiko. மார்ச் 8 அது இறந்த நாள். இறந்தவுடன் அந்த நாய்க்குட்டியின் தோலை மட்டும் பதப்படுத்தி ஜப்பான் மியூசியத்தில் வைத்துள்ளார்கள். அந்த உட்புற பகுதியை எரித்து அந்த பேராசிரியர் கல்லறைக்கு அருகிலேயே இந்த நாய்க்குட்டியும் புதைக்கிறார்கள். hachiko என்றால் ஜப்பான் லாயாலிட்டி படி நம்பகத்தன்மை, நம்பிக்கை, பக்தி என்று பொருள். ஜப்பானில் மட்டுமல்ல, உலகமே இந்த 100 ஆண்டுகள் கடந்தும் இந்த கதையை தழுவி பல இலக்கியங்கள், டாக்ஸ்டால் என்ற ஒரு ஹாலிவுட் திரைப்படம், ஜப்பான் மொழியில் ஒரு திரைப்படம், ஏன் பல்வேறு திரைப்படங்கள் இதை மேற்கோள் காட்டி எடுத்துள்ளன. இந்தியாவில் தெலுங்கில் டாமி என்ற ஒரு திரைப்படமும் வெளிவந்துள்ளது. பள்ளி பாடப்புத்தகத்திலெல்லாம் அன்பை வெளிப்படுத்துகின்ற இந்த கதையை பாடமாக வைத்துள்ளார்கள்.
ஒரு நூற்றாண்டு கடந்தும் இந்த மார்ச் 8ஐ ஜப்பானிய மக்கள் விமர்சையாக கொண்டாடுகிறார்கள் என்றால் அதற்கு அன்புதான் பிரதானம். இலக்கியங்கள் எல்லாம் மனிதனின் உணர்வுகளை மையப்படுத்தியுள்ள அன்பையே வாழ்வியல் நெறிமுறையாக வெளிப்படுத்துகின்றன. இன்றைய காலகட்டத்தில் நாம் பொருளாதார மேம்பாட்டுக்காகவும் வாழ்வியல் மேம்பாட்டுக்காகவும் தொடர்ந்து பயணித்து வெகு வேகமாக பயணித்து கொண்டிருக்கிறோம். சக மனிதர்களை நேசிக்க தவறுகிறோம். ஏன் குடும்ப உறுப்பினர்களை கூட நேசிக்க தவறுகிறோம். அன்பை மறந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அன்புதான் நிரந்தரம். அன்பை வளர்ப்போம். சக மனிதர்கள் உறவுகளிடையே அன்பை வெளிப்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.